என்னது?
தள்ளி.
நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் தோன்றாதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பின்னும் கர்த்தர், அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்தரிக்க பண்ணுவாய். இந்த நாளில் கூட கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தை மூலமாக நம்மோடு பேசுகிறார். அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன் அப்படின்னா இது யாரை குறித்து சொல்லப்படுதுன்னா, இதுவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிதா சொல்கிற வார்த்தை தான். அப்போ கர்த்தராகிய பிதா வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்கிற வார்த்தை எல்லாமே நமக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்கு அதை சுதந்திரமாக கிடைக்க பண்ணியிருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அனுக்கிரக காலத்தில் நான் உமக்கு செவி கொடுத்து ரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். இதோ அனுக்கிரக காலம், இதோ ரட்சணிய நாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு வேத புத்தகத்தில். அப்போ இப்பந்தான் நமக்கு அவர் செவி கொடுக்குறாரு, இப்போதான் உதவி செய்கிறாரு, செய்துக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாருங்க, நமக்கு அனுக்கிரகம், ஆண்டோடைய அனுக்கிரகம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அப்புறம் ரட்சணிய நாள், ரட்சணிய நாள் விடுதலை நாள். இப்போ நமக்கு ஆண்டோடைய கிருபையும் அவருடைய விடுதலையும் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது அந்த இடத்துல சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்க பண்ணுவாய். பூமியை சீர்படுத்துவது, பூமியை சீர்படுத்துவது அப்படின்னா பூமி பாழாய் போயிருந்தது. எப்படின்னா ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தான்னு இருக்கலாம். அந்த வானமும் பூமியும் அதுக்கு முந்தி ஒரு அழகான ஒரு இடமா இருந்தது. அதை வந்து விழுந்து போன தள்ளப்பட்ட அந்த தூதன் சாத்தான் வந்து என்ன செய்தான் அப்படின்னா பாழாய் ஆக்கிட்டான். இந்த பூமியை பாழாக்கிடுவான். அதனால தான் கர்த்தர் வந்து என்ன செய்தார், திரும்பமாக வானத்தையும் பூமியையும் படைத்து அதை அழகுபடுத்துறார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமா இருந்துன்னு இருக்கு பத்திலா, அதில் வந்து கர்த்தர் தான் அதுக்கு பிறகு என்ன செய்தார், வெளிச்சத்தை உண்டாக்குதாரு, நீர்நிலைகளை உண்டாக்குதாரு, நட்சத்திரங்களை உண்டாக்குதாரு, சூரியனை சந்திரனை உண்டாக்குதாரு, பிறகு செடி கொடிகளை உண்டாக்குறாரு, கடைசி மனிதனை உண்டாக்குனாருன்னு பார்க்குறோம். எல்லாத்தையும் மிருக ஜீவன் எல்லாத்தையும் உண்டாக்குறாரு. அப்படின்னா பூமியை சீர்படுத்துறாரு அவர். பூமியை சீர்படுத்தி பாழாய்க்கிற இடங்களை சுதந்திரிக்க பண்ணவும். பாழாய் கிடக்கிற இடம்னா தரிசாக கிடக்கிற இடத்தெல்லாம் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சு அது வந்து விளைநிலமாக மாற்றுகிறார் என்று சொல்லி பார்க்குறோம். இது வந்து இயேசு கிறிஸ்துவ கொடுத்த வார்த்தை, நமக்கும் அது உரித்தானது. நாமும் இந்த பூமியை சீர்படுத்தத்தான் நம்மை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்க பண்ணத்தான் வச்சிருக்கிறாரு. பாழாய் கிடக்கிற இடங்கள் பயனிலமாக மாறியது என்று சொல்லுவாங்க. எங்களுக்கு கூட ஆண்டவர் கொடுத்த இந்த அக்கினி மதில் ஜெப வீடு வந்து ஒரு வாக்குத்தத்தத்தின் பூமியாக ஆண்டவர் என்ன தந்தார். இந்த இடத்த வந்து எங்களுக்கு ஆண்டவர் தந்து ரொம்ப நாட்களாக பாழாய் கிடந்துச்சு. நாங்கள் இதில் வந்து ஜெபம் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி மண் சுவர் தான் இருந்துச்சு. உள்ளே வந்து முள் புதராக தான் அந்த செடி கொடிகள் வீணாக வளர்ந்து கிடந்துச்சு. பன்னி நாயெல்லாம் வந்து உள்ளே குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டம், ஒரு பாழாய் கிடக்கிற இடமா இருந்தால் நாங்கள் வாங்கும்போது இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் வந்து என்ன சொன்னார்னு ஒரு நாள் வாக்கு கொடுத்தார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் 36ஆம் அதிகாரத்தில் கடைசி பகுதியில் வரும் அந்த வாக்குத்தத்தங்கள். அதில் வந்து பாழாய் கிடந்த நிலம் பயனிலம் ஆயிற்றே என்று சொல்லி கடந்து போகிற யாருடைய பார்வைக்கு அது வந்து அப்படி இருக்கும், பாழான நிலம் பயனிலமாக மாறிட்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்தாரு. அதன்படியே அந்த நாளில் என்ன சார் ஆண்டவர் மாற்றினார். இந்த இடத்துக்கு கடந்து போகிற யாவரும் இதை ஏறிட்டு பார்க்கும்படியான ஒரு வானத்தின் வாசலாக, ஒரு ஜெப வீடாக மாற்றி தந்திருக்கிறார். இது அவருடைய கிருபை தானே, அவருடைய சித்தம் தானே. அதனால் பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்கப்படவும் சீர்படுத்தவும் தான் நம்ம இந்த பூமிக்கு அவரை அனுப்பி வச்சிருக்கிறாரு. நாமும் அவருடைய வேலையை செய்ய ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கணும். அப்பா, எங்களை நீர் பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை நீர் தொட்டு சுகமாக்குங்க, எங்களை உம்முடைய கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். இது அதிசயமானவர்களை செய்கிற தேவன் எங்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே கொடுத்த இந்த பூமியை நாங்களும் சுதந்திரிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு ஞானத்தை தாங்க. பாழாய் கிடந்த இடங்களை நாங்களும் ஆண்டவரை சுதந்திரிக்க பண்ணணும். ரட்சணியனால நீர் எங்களுக்கு செவி கொடுப்பேன் இருக்கீங்க, உதவி செய்வேன் இருக்கீங்க. அதனால் அது பூமியை சீர்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் அந்த வேலைகளை செய்ய எங்களை பக்குவப்படுத்துங்க. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களிடத்தில் காணப்படுகிற எல்லா குறைகளையும் மன்னித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியில் நடத்தி எங்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தின்படி உமக்கு செவி கொடுத்து அனுக்கிரக காலத்திலே உமக்கு செவி கொடுத்து ரட்சணியனாலே உமக்கு உதவி செய்தேன்னு சொன்னீங்களே, நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய்க்கிட்ட இடங்களை சுதந்திரிக்க பண்ணுவாயின்னு சொன்னீங்களே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் இதை நிறைவேறுதலை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்புக் கொடுப்போம். ஆமேன். நன்றியால் உள்ளம் பூரிக்குதே, என்றுமே உம்மில் நான் நிற்கவே, அன்றும் உதிரம் சிந்தினதா இன்று உம் அன்பு பெருவெள்ளமாய் புரண்டோடுதே. அன்றும் உதிரம் சிந்தினதால் இன்று உம் அன்பு பெருவெள்ளமாய் புரண்டோடுதே. இம்மட்டும் கிருபை தந்த தேவா, இனிமேலும் கிருபை தாரும் மூவா. அப்பா, இந்த மாதத்தின் முதல் நாளை காண செய்தீங்கப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். கடந்த மாதம் முழுவதும்.